வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்ட கணக்கு, வலையில் சிக்கிய vijay, சூடுபிடிக்கும் தேர்தல் களம்.
சூடு
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு சில மாதங்களில் சட்டசபை தேர்தல் வரவுள்ள நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் பரபரப்பாக இயங்கி வருகிறது.
அனைத்து
அனைத்து கட்சிகளும் தற்போது தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக தமிழ்நாட்டு அரசியலில் யாரும் எதிர்பார்க்காத சில நிகழ்வுகள் நடந்தேறி வருகிறது.
இந்த அதாவது
அதாவது புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள நடிகர் vijay அவர்கள் இந்த முறை திமுகவிற்கு சவாலாக மாறுவார் என்று அனைவரும் கருத்துக்களை தெரிவித்து வந்தனர்.
அதன்படி
அதன்படி திமுக சார்பில் எடுக்கப்பட்ட சில சர்வேக்களிலும் கூட vijay தரப்பு இருபது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இப்படிப்பட்ட
நிலையில்தான் அண்மையில் நடந்த கரூர் சம்பவத்தை அடுத்து அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் அரங்கேறி வருகிறது.
அதாவது
அதாவது கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை தமிழக அரசு விசாரித்து வந்த நிலையில் மத்திய அரசின் சிபிஐ வசம் மாற்ற வேண்டும் என உச்சநீதிமன்றம் வரை சென்று சிபிஐக்கு மாற்றியது தவெக தரப்பு.
அதனை இது
தமிழக அரசுக்கு பெரும் பின்னடைவாக மாறிவிட்டதாக அரசியல் நோக்கர்கள் கருத்துக்களை தெரிவித்து வந்தனர்.
ஆனால்
ஆனால் இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் இருப்பதாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது தற்போது விஜயின் தவெகவிற்கு அதிமுக, பாஜக ஆகிய இரண்டு கட்சிகளும் மிகப்பெரிய அளவில் ஆதரவை தெரிவித்து வருகின்றனர்.
காரணம்
நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது விஜயை தங்கள் கூட்டணிக்கு இழுக்க வேண்டும் என்று பாஜகவும் அதிமுகவும் திட்டம் தீட்டி வருவதாக கூறப்படுகிறது.
அந்த வகையில்
வகையில் vijay தரப்பு கரூர் விவகாரத்தை மத்திய அரசின் சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும் என்று கோரியதன் மூலம் தவெகவும் விரைவில் பாஜக அதிமுக கூட்டணியோடு இணையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
விஜயின் இதில்
தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகப்பெரிய கணக்கு ஒன்றை போட்டு வைத்துள்ளதாக கூறப்படுகிறது.
அதாவது
தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பாஜக எதிர்ப்பாக்குகள் என்றே மிகப்பெரிய ஓட்டு சதவீதம் உள்ளது.
அந்த வகையில்
வகையில் இதுநாள் வரை பாஜகவின் எதிர்ப்போக்குகள் மொத்தமாக திமுக பக்கமே வந்து சேர்ந்தது.
ஆனால்
vijay வரவிற்கு பிறகு திமுக வசமிருந்த பாஜகவின் எதிர்ப்போக்குகள் பல தவெக பக்கம் சென்று விட்டதாக பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகளில் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு தெரியவந்ததாக கூறப்படுகிறது.
விஜயின் இதன்
காரணமாகவே திமுகவின் வாக்கு சதவீதம் குறையும் என்றும் அந்த சர்வேயில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில்
நிலையில் தற்போது vijay அதிமுக பாஜக கூட்டணியில் இணையும் பட்சத்தில் மொத்தமாக பாஜகவின் எதிர்ப்போக்குகள் அனைத்தும் திமுக பக்கம் வரவே வாய்ப்புள்ளது.
ஒட்டுமொத்தமாக மேலும்
மேலும் திமுகவின் வாக்கு சதவீதம் குறைவதற்கு வாய்ப்பே இல்லை என்றும் கூறப்பட்டுள்ளது.
இதன்
காரணமாக எப்படியும் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை மீண்டும் திமுக கூட்டணி பெறுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது.
அதன்படி
படி தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்ட கணக்குப்படி தவெக பாஜக பக்கம் நோக்கி நகர்வது நல்லதுதான் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
விஜயின் அந்த வகையில்
தான் நேற்றைய தினம் சட்டப்பேரவையில் கூட எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்களை நோக்கி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மெகா கூட்டணி, மகா கூட்டணி என்று எந்த கூட்டணி அமைத்தாலும் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியை வெற்றி பெறும், ஏனென்றால் மக்கள் எங்கள் பக்கம்தான் இருக்கிறார்கள் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தெரிவித்திருந்தார்.
நீங்கள் இரண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி
இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தவெக, அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தாலும் அது நமக்கு நல்லதே என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கணக்கு போட்டு வரக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.